மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஒடிசா இந்த மாநிலங்கள் எல்லாம் இந்த விநாயகி சிற்பங்கள் பிரபலமா அறியப்படுதுங்க. இதுல பிரசித்தி பெற்ற விநாயகி சிற்பங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் காண கிடைக்குது அப்படின்னு பார்ப்போமா? இந்த சிற்பம் மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூர்ல இருக்கிற விநாயகி சிலைங்க. இது பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த சிலை ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர்ல இருக்கிற விநாயகி சிலைங்க. இந்த சிலையும் பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த சிலை வந்து மத்திய பிரதேசம் மாண்டோசூர் பகுதியைச் சேர்ந்த விநாயகி சிலைங்க. கொஞ்சம் சிதைவடைந்திருந்தாலும் நல்ல கலைநயத்தோட செதுக்கப்பட்ட சிலையா காண கிடைக்குது. இது மட்டும் இல்லைங்க, மகாராஷ்டிரா மாநிலம் பூலேஸ்வர் கோவில்ல இருக்கிற விநாயகி சிலை இது. விநாயகி சிலை இருந்ததற்கான முழு உதாரணமே இந்த சிலையை பார்த்ததுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா செரியாநாத் கோயில்ல இருக்கிற இந்த விநாயகியோட திருவுருவம் தாங்க. இந்த சிலையை பாக்குறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல வண்ணங்கள்ல நல்லா அழகா அப்படியே தானே செதுக்கப்பட்டது மட்டும் இல்லாம வண்ணம்.